அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிகி தசஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிகி பிரமுச்சியதே. அஞ்சனாகர்ப்ப சம்போதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாகா. அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக சுகதி. ஐந்து கிரக கூட்டணி. எப்பயுமே வந்து கிரகங்களுடைய சேர்க்கை, இணைவு இதெல்லாம் வந்து நிறைய மாற்றங்களை கொடுக்கும். இப்போ நான் நம்மளுடைய பதிவுகளுக்கும் அடுத்த பதிவுகளை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் இருக்கும். நிறைய ராசி ராசி பயிற்சி பற்றி பேசியிருப்பாங்க, நிறையா ராசி பலன்களை பற்றி பேசியிருப்பாங்க. இந்த ராசி பலன்கள்லாம் பற்றி போட்டு கவலை பண்ணிக்காதீங்க. இதெல்லாம் வந்து ராசி பலன்கள், கிரக பயிற்சி இதெல்லாம் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பெரிய மாற்றத்தெல்லாம் கண்டிப்பாக கொடுக்கவே கொடுக்காது. ஏன் சுய ஜாதகம் அப்படின்னு பேசுகிறோம்? ஏன் இதுக்கு வந்து இந்த கிரக பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி இந்த மாதிரி இருக்கும்போது இதுக்கு ஒரு பர்டிகுலராக வந்து பார்த்திங்கன்னா டைமிங்ஸ் எடுத்து சொல்கிற ரீசன் என்ன அப்படின்னா, கொஞ்சம் லாங் டைம் டைம் எடுக்கிறதுனால ஒரு ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம், ரெண்டு வருஷம் டைம் இருக்கிறதுனால இதை பற்றி பெருசாக பேசுகிறோம். ஆனால் ஒரு ஒரு கிரகத்துக்குமே ஒரு ஒரு காரகத்துவம் உண்டு. அதாவது நம்ம யார் நம்மக்கிட்ட ஹோமம் பண்ணுறவங்களாம் தெரிஞ்சிருக்கும். நான் ஹோமம் பண்ணி வைக்கும் போதெல்லாம் ஒரு கிரகத்தை பற்றி ஒரு ஒரு கதையை பற்றி பேசுவோம் கிரகசாந்தி பண்ணும்போது. ஏன்னா அந்த கிரகங்களுடைய உக்ரம் அதிகமாக இருக்கும்போது கிரகசாந்திலாம் பண்ணும்போது அந்த கதைகளை பற்றி பேசும். நவகிரகங்கள் பிறந்த கதை, கிரகங்களுடைய தாத்பரியம் என்னதெல்லாம் பேசும்போது அந்த கிரகத்தினுடைய உக்ரம் குறையும். எல்லா கிரகமுமே ரொம்ப மிக முக்கியமான கிரகம். கிரகத்தினுடைய அனுகிரகம் இல்லைன்னா யாரோடையும் வந்து பார்த்திங்கன்னா சர்வே பண்ண முடியாது. அதனுடைய ஆற்றல் இல்லாமல் நம்மளால் செயல்படவும் முடியாது. அப்போது ரிஷபத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து விதமான கிரகங்கள் வந்து சேரும் பொழுது ஒரு மூணு பேருடைய ராசிகளுக்கு பிரகாசமாகுது. எப்பவுமே கிரகம் நம்ம கேள்வி கேட்கலாம், ஒரு கிரகம் வந்து ஒரு இதில் சேருது அப்படின்னா அந்த ராசிக்கு மட்டும்தான் வேலை செய்வோம், மற்ற ராசிகளுக்கு பிரகாசிக்காதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. எப்பயுமே வந்து இந்த கிரக சேர்க்கை கூட்டம் வந்து ஒன்றுக்கு ஒன்று பகையாக, ஒன்றுக்கு ஒன்று நல்லதா கெட்டதாங்கிறது பொறுத்து தான் மனுஷனுடைய வாழ்க்கை. இதை தான் வந்து இடைக்காட்டு சித்தர் என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இந்த ஒரு கதையை சொல்லிவிட்டு இந்த பதிவுக்குள்ளே போனால் உங்களுக்கு புரியும். அதனால் நீங்கள் கொஞ்சம் முழுமையாக கேளுங்க, அப்போ தான் உங்களுக்கு அதை பற்றின ஒரு தெளிவு வரும். ஏதோ கேட்டோம் போனோம் வந்தோம் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு பயனும் கிடைக்க போகிறதில்ல. அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும் என்ன சொல்ல வர்றோன்னு. முத முதல்ல கிரகத்தினுடைய ஆற்றல் விழுந்து விழுந்த இடமாக சொல்லப்படக்கூடியது இடைக்காடர் இடைக்காட்டூர் அப்படின்னு சொல்லக்கூடிய தூத்துக்குடி பக்கம் இருக்கக்கூடிய இடைக்காட்டூர் பக்கம்தான்.
இந்த இடைக்காட்டூரில் இடைக்காடர்னு ஒரு சித்தர் இருக்கார். இந்த சித்தர் இடைக்காடர் சித்தர் தான் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமாக ரகசியங்களாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊர் மக்களுக்கு வந்து நடக்க போகிற விஷயங்களை முன்னாடியே சொல்லி நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் வந்து அந்த டைமில் வரும்போது இந்த கிரகத்தால் இந்த நான் இந்த ஊருக்கு பஞ்சம் வரப்போகுது, பட்டினி வரப்போகுதுன்னு சொல்லி சொன்னார், சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த ஊர் மக்கள் யாரும் நம்பலை, ஏதோ பைத்தியக்காரன் உளறிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. நாள் ஆக ஆக என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா மழை நின்று போயிடுது, விவசாயம் இல்லை, செடி கொடிகளுக்கெல்லாம் தண்ணி இல்லை, எல்லாம் காய்ந்தி போகிறது, வயிற்றுக்கு பட்டினி, இது மாதிரி நிறையா வருது. அந்த கால அந்த டைம்லாம் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த எருக்கஞ்செடியை நம்ம சாப்பிடுவோமா சொல்லுங்க பார்ப்போம். அந்த எருக்கஞ்செடி இந்த விஷச்செடிகள் எல்லாம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஆடு மாடுகளுக்கெல்லாம் கொடுத்து பழக்கப்படுத்தி அதுக்குன்னு ஒரு குடில் அடித்து அதுலேயே அவர் வாழ்ந்து நிறையா விஷயங்களை அவர் செய்து காட்டியிருக்கார். அப்போ தான் வந்து இந்த ஊர் மக்கள் எல்லாம் இவர்கிட்ட போய் எல்லாம் போய் கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்க சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் இடைக்காடர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நவக்கிரகங்களால் தான் அந்த பிரச்சனை வருதுங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால் அந்த நவக்கிரகங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு சில விஷயங்களை சொல்லிகிட்டு இருக்கார். நவக்கிரகங்களை வந்து இப்படி ஒன்றா வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக ஊருக்கு பலவிதமான பிரச்சனைகள் வரும். ஒரு ஒருவருடைய குணமும் ஒரு ஒரு தா ஒரு ஒரு தாத்பரியத்தை கொண்டதுங்கிறதுனால மனிதர்களுடைய உஷ்ணத்தெல்லாம் தாங்க முடியாது அப்படிங்கிறதுனால ஒரு ஒரு கிரகத்தையும் ஒன்றுக்கு ஒன்று பார்க்காத மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து நிலவுறார். அதனால தான் எல்லா கோயிலுமே பாருங்கள், நவக்கிரகங்கள் எல்லாம் வந்து வேறு வேறு டைரெக்ஷனில் இருக்கும், ஒன்றுக்கு ஒன்று பார்த்துக்காது. அப்படி பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா கிரகத்தினுடைய தாத்பரியம் எல்லாம் மாறும், உக்ரம் மாறும். ஒன்றுக்கு ஒன்று பகையாக இருக்கும், ஒன்றுக்கு ஒன்று நட்பாக இருக்கும். ஸோ அதனால் பார்க்கும்போது பிரச்சனைகள்லாம் மா அதாவது நிறைய பிரளயங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறதுக்காக இடைக்காட்டு சித்தர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நவக்கிரகங்களை மாற்றி வச்சார். அதாவது இடைக்கா ஒரு நவக்கிரக தோஷம் போகணும்னா ஃபஸ்ட்டு முதல் இடைக்காட்டுற சித்தர் அப்படிங்கிற நான் சொல்கிற காரணம் அதுதான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு வந்து இடைக்காட்டு சித்தர் தான் வருமானத்தை கொடுக்கக்கூடிய சித்தர். இனிமேல் அடுத்தடுத்த பற்றி நிறைய பேசுவோம் அதெல்லாம் பற்றிலாம். ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து கிரக சேர்க்கை கூட்டணி நடக்க இருக்கு. குரு, சுக்கிரன், சூரியன், புதன் இந்த மாதிரி வந்திருக்கக்கூடிய நிலையில் சந்திர பகவானும் வந்து சேரக்கூடிய அமைப்பாக இருக்கிறாரு. இதனால் அற்புதமான ஒரு யோக பலன் வந்து ரிஷபராசிக்கு கிடைக்க போகுது. ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அதிபதியாக இருந்தாலுமே கூட சனி பகவான் ஒருத்தர் மட்டும் தான் யோகா செய்யக்கூடிய நிலையில் இருப்பார். அப்போ உங்கள் ஜாதகத்தில் சனி பகவானுடைய யோக நிலைமையும் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்கணும். அதே இதர கிரகங்களுடைய நிலை எப்படி இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் லக்னம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜாதகத்துக்கு நல்லது பண்ணுறது யார், கெட்டது பண்ணுறது யார், யார் தடுப்பார், யார் கெடுப்பார், இதை தெரிஞ்சுக்கோங்க. சும்மா யூடியூப்பில் வந்து அது இது இதுன்னு பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் வெறும் கேட்குறது மட்டும் அதுக்கு மாதிரி ரிசல்ட் வராது. அந்த கோயிலுக்கு போங்க, இந்த கோயிலுக்கு போங்க அப்படிலாம் போகாதீங்க, ரிசல்ட்லாம் வரவே வராது. உங்களுக்கு உங்களுடைய கிரகநாதன் யார் என்னங்கிறது தெரிஞ்சால்தான் உங்களுக்கு அந்த வெற்றியை எடுக்க முடியும். அப்போ கிரகங்களுடைய நயர்வு, நகர்வு, பெயர்ச்சி இதெல்லாம் நகர்ந்து கொண்டே தான் இருக்கும். ஆனால் அதிலும் சில குறிப்பாக சில முக்கிய கிரகங்கள் எல்லாம் சேரும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசியில் பொறுத்தவரைக்கும் சூரியன், புதன், அதே மாதிரி சுக்கிரன், சந்திரன் இந்த ஐந்து கிரக சேர்க்கையும் நடக்க இருக்கு. ஸோ அப்போ ரிஷபராசிக்கு எந்த மாதிரி பலன்கள் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பஞ்ச கிரக ராஜயோகத்தால் உருவாகக்கூடிய அமைப்பு நல்ல பலன்களை பெற போகிறாங்க. உங்களுடைய தன்னம்பிக்கை வந்து அதிகப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம், கடின உழைப்புக்குண்டான அதிக அங்கீகாரம், சுமை குறையும், நிதி பொறுப்புகள் எல்லாம் வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எந்த துறையில் நீங்கள் பணியாற்றினாலும் கண்ண உங்களுடைய செயல்பாடு கொஞ்சம் நல்லா சிறப்பாக தான் இருக்கும். கலைத்துறையில் உள்ள உள்ள படைப்பாற்றல் எல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக மாறி தரப்போகுது. திருமண வாழ்க்கையெல்லாம் சிறப்பாக இருக்கும். புதுமண தம்பதிகளுக்கெல்லாம் குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாம் இருக்குது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்கி வாழ்க்கை உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா கிடப்பில் போட்டு வச்சுருக்கோம். நிறைய விஷயங்கள் நடக்காமல் ஆஹா ஓஹோ அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லியிருப்பாங்க. நிறைய பேருடைய வாழ்க்கையில் ரிஷபராசிக்காரரை நான் பார்த்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எல்லாருமே கஷ்டம்தான். கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு வருஷமாக விடுகாலமாக, ஆறு ஏழு வருஷமாக விடுகாலமே இல்லை. ஆனால் இந்த ஒவ்வொரு பயிற்சி ஆகும்போது ஏன் வந்து நமக்கு நல்லது நடக்க மாட்டேங்கிறது இதை தான் சொல்ல வர்றேன். ஒரு ஒரு ஜாதகத்திலையும் உங்கள் தசாநாதன், உங்களுடைய கிரகநாதன், உங்களுடைய யோகாதிபதி, உங்கள் திதி எல்லா விஷயங்களையும் பார்த்து தான் நீங்கள் வந்து அடுத்த பரிகாரங்கள், பூஜைகள், வழிபாடுகள் எடுக்கணுமே தவிர சும்மா யூடியூப்பில் சொல்கிறத வச்சுட்டுலாம் நீங்கள் போகிறதுனால உங்களுக்கு எந்த பலனும் கிடைக்காது. நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்தா உங்களுக்கே தெரிஞ்சு போயிடும். நான் சொல்லலாம் ரிஷபராசிக்கு அப்படி வரும் இப்படி வரும்னு சொல்லலாம். இது வந்து ஒரு இந்த கிரகங்கள் எல்லாம் இந்த ராசியில் சேர்ந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி பலன்கள் இருக்குத்தான் அப்படின்னு சொல்கிறோமே தவிர இது உங்களுக்கு எப்படி வேலை செய்ய போகுதுங்கிறது உங்களுடைய தலையெழுத்து தான் நிர்ணயம் பண்ணும். உங்கள் ஜாதகம் தான் முடிவு பண்ணும். ஸோ அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயத்துலையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போதெல்லாம் யோசிச்சு செய்யுங்க, கன்சல்டேஷன் பண்ணி செய்யுங்க அப்படின்னு சொல்ல காரணம் தான். நீங்கள் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, அதே ஒரு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் ஒரு ஆயிரம் ரூபா ஒரு ஜோதிடர்கிட்ட கொடுத்து நீங்கள் கன்சல்ட் பண்ணி பண்ணலாமா பண்ண வேண்டாம் கன்சல்ட் பண்ணீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் லாபம் வேண்டாம், நஷ்டமாகாமல் தவிர்த்துக்கலாம் இல்லையா? ஸோ அந்த சுய அறிவை நீங்கள் வளர்த்துக் கொள்ளுங்கள். அதுக்கு அடுத்ததாக வந்து வர பலனை பெறக்கூடிய ராசி கடகராசி. கடகராசி சேர்ந்தவருடைய வருமானம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நிதி நிலைமை இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதிக லாபம் மற்றும் பணம் சம்பாதிப்பதற்குண்டான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கப் போகிறது. வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, தொழில் விஷயத்தில் சிறப்பான ஒரு முன்னேற்றம் எல்லாம் கொடுக்க போகுது. பிடித்தமான வேலைகளை செய்து மகிழ்ச்சி தரக்கூடிய காலகட்டம், கடின உழைப்புக்கு உண்டான லாபம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணியிருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்கிறதுனால ஒரு பக்கம் நல்லா புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு கடகராசியை பொறுத்தவரை கடக லக்னமாக இருந்தால் ராசியாக இருந்தால் சனி பகவானுடைய நிலை எப்படி இருக்குங்க தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க. ஏற்கனவே அதில் வந்து சனி பகவான் பாதகபதியாக பாதகாதிபதியாக இருக்கிறதுனால கொஞ்சம் எல்லா விஷயங்களையும் யோசித்து செய்யணும். கடகராசியை பொறுத்தவரை எடுத்தம் பார்த்தோம் டப்பா டப்பான்னு பண்ணிவிட்டு அப்புறம் வந்து மாட்டிக்கூடாது. சென்டிமெண்ட்டில் விழுற ராசியும் கடகராசிக்காரங்க. அதனால் வந்து சென்டிமெண்ட்டு பார்க்காதீங்க, கடகராசிங்க காணா போயிருவீங்க. யோசிச்சு பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசியை சேர்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா யோகமான பலன் தான் கொடுக்க போகுது. சூரியன் அமைப்பானது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு வேலையிலும் வெற்றியை தரக்கூடிய ஒரு அமைப்பு, உங்களுடைய ஆளுமை திறன் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, தேடிக்கொண்டிருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு. வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு எதுவாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு வெற்றி உண்டு. ரொம்ப நாளாக வந்து விசாவுக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்கிறது, ஃபாரின் போகிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த டைமில் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாறுதல் உண்டு. வணிகத்தில் வந்து சிறப்பான லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு, உங்கள் தொழில் மேம்பாடு எல்லாமே நல்லபடியாக நடக்க போகுது. ஸோ ஆக மொத்தத்தில் பார்க்கும்பொழுது மூணு ராசிகளுக்கு நல்லா கொடுக்க போகுது. இந்த ரிஷபத்தில் வந்து ஐந்து கிரக சேர்க்கை வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமாக முதல் ராசியாக எடுக்கக்கூடியது வந்து ரிஷபம், அதற்கப்புறம் கடகம், அதற்கப்புறம் வந்து சிம்மம். இந்த மூணு ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த என்ன சொல்லக்கூடிய இந்த பஞ்சமாதிபதி யோகம், அதாவது பஞ்ச கிரக ராஜயோகம்னு சொல்லி சொல்கிறது. பஞ்ச கிரகம்னா அஞ்சு கிரகம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ராசியை வந்து தூக்கிவிட போகுது. அதை ஒரு யோகம் வரப்போகுது அப்படின்னா நம்ம அதுக்கு ப்ரிப்பேராக இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். கடவுள் உங்கள்கிட்ட என்ன எதிர்பார்ப்போம் அப்படின்னா அது ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக வச்சுக்கோங்க. அது கிரகங்களாக இருக்கட்டும், கடவுளாக இருக்கட்டும், குருவாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு விஷயத்தை லைஃப்பில் மாற்றணும்னு நினச்சிங்கன்னா you should be ப்ரிப்பேர்டாக இருக்கணும். அப்புறம் ப்ரிப்பேர்டாக என்ன, அதை பற்றின ஒரு தெளிவான கண்ணோட்டம், தெளிவான நாலேஜ், என்ன பண்ண போகிறோம், என்ன செய்ய போகிறோம், அடுத்து எப்படி கொண்டு போக போகிறோம், அதோட வளர்ச்சி என்ன, இதெல்லாம் தெரிஞ்சால் தான் கண்டிப்பாக நீங்கள் முன்னேற முடியும். ஸோ அதை பற்றின நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இதுக்கு மேலே அந்த தெளிவை கொடுப்பதற்கு நம்ம புதுசாக அடுத்த ஒரு சேனலில் வந்து இந்த வாழ்க்கையினுடைய பாதையை பற்றி தெளிவாக பேசுவதற்கு நிறைய பேசுவோம். தயாராக இருங்கள், இணைந்திருங்கள். விரைவில் இந்த வருஷத்துக்குண்டான கடனை தீர்க்கக்கூடிய மைத்திரி முகூர்த்த நேர கேலண்டர் இந்த ஜூன்லேருந்து அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் வரைக்கும் நான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறேன். ஸோ அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதை பற்றின லிங்க் உங்களுக்கு விரைவில் வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நற்பவி நற்பவி, நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருப்யோ நம.